ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 7 புண்ணிய கஷேத்திரங்களில் முதன்மையாக போற்றப்படும் kasi கஷேத்திரத்துல நம் சக்தி பீட பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இத்தலம் பூலோக கைலாயம் என்று போற்றப்படுகிறது. இங்கே இறைவன் விஸ்வநாதர் என்ற திருநாமத்தோடு இது பிரபஞ்சத்திற்கே நாதனாக விளங்குகிறார். இறைவி விசாலாட்சி என்ற திருநாமத்தோடு மூ உலகையும் தன் கண் பார்வையாலேயே காத்து அருளுகிறார். க்ஷேத்திர பைரவராக கால பைரவர் இந்நகரை காவல் காத்து வருகிறார். இங்கே தீர்த்தம் கங்கை நதி. காசியிலே கங்கை நதியில் 64 தீர்த்த கட்டங்கள் உள்ளது. அனைத்து தீர்த்த கட்டங்களிலும் நீராடினால் மிகுந்த நற்பலனை தரும். ஆனால் எல்லோராலும் இது சாத்தியமில்லை. எனவே அசி காட், தசாஸ்வமேத காட், வருண சங்கம கட்டம், பஞ்சகங்கா காட், மணிகர்ணிகா காட் ஆகிய படித்துறைகளில் ஒரே நாளில் நீராடினால் மிக புனித பலன்கள் கிடைப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு பஞ்ச தீர்த்த யாத்திரை என்று பெயராகும். அசி நதி கங்கையில் கலக்கும் பகுதியில் அசங்கம காட் அமைந்துள்ளது. இங்கிருந்துதான் kasi ஸ்தலம் ஆரம்பமாகிறது. இக்கட்டத்தை காசியின் நுழைவு வாயில் என்று கூறுகிறார்கள். இக்கரையில் அமைந்துள்ள சிவலிங்கம் சங்கமேஸ்வரர் என போற்றப்படுகிறார். முதலில் அசிகாட்டில் நீராடி சங்கமேஸ்வரரை வணங்க வேண்டும். துளசி ராமாயணத்தை எழுதிய துளசிதாசர் இந்த கட்டத்தில் இறங்கி கங்கையில் மறைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை அடுத்து தசாஸ்வமேத கட்டத்தில் நீராட வேண்டும். இங்கு பிரம்மபிரான் 10 அஸ்வமேத யாகங்களை செய்ததால் தச அஸ்வமேத காட் என்று பெயர் பெற்றது. இந்த தீர்த்தக்கரையில் சூலடங்கேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு இறைவன் எழுந்தருளி உள்ளார். இவரை வணங்கி பின் வருண சங்கம கட்டத்தில் நீராட வேண்டும். இங்குதான் வருண நதி கங்கையில் கலக்கிறது. இந்த கரையில் உள்ள ஆதிகேஸ்வரரை வணங்கிவிட்டு யமுனை, சரஸ்வதி, சிரணா, தூத்வாய் ஆகிய நதிகளும் கங்கையில் கலக்கும் பஞ்சகங்கா கட்டத்தில் நீராட வேண்டும். இக்கரையில் பிந்து மாதவர் மற்றும் கங்கேஸ்வரர் எழுந்தருளி உள்ளார்கள். இவர்களை தரிசனம் செய்து பஞ்ச தீர்த்த கட்டங்களில் ஐந்தாவதாக அமைந்துள்ள மணிகர்ணிகா காட்டில் நீராடச் செல்ல வேண்டும். இங்குதான் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த கரையில் எழுந்தருளி உள்ள மணிகர்ணேஸ்வரரையும் அம்பாளையும் வழிபட பஞ்சதீர்த்த யாத்திரை நிறைவு பெறும். புராண காலத்துல சத்தியபுரம்னு ஒரு ஊருல பூர்த்தியும்னன்னு ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 1000 மனைவிகள். எப்பொழுதும் இன்பத்திலே மூழ்கி இருந்ததால் அரசாட்சியை சரிவர கவனிக்க முடியவில்லை. இதனை சாதகமாக்கி அவனின் விரோதிகள் அவனை நாட்டை விட்டு துரத்தி விட்டனர். எனினும் தனது பட்டத்து ராணி விபாவை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு மன்னன் விந்திய மலைச்சாரலில் வாழ்ந்து வரலானான். வறுமையின் கொடுமையால் உண்ண உணவின்றி தவித்த அவன் கடைசியில் தன் மனைவியையே கொன்று விட்டான். அவள் மாமிசத்தை உண்ணப் போகும்பொழுது 2 சிங்கங்கள் அங்கே வர பூர்த்தியும்னன் அதை பார்த்து பயந்து ஓடிவிட்டான். அப்படி அவன் ஓடும் பொழுது அவன் எதிரே வந்த 4 அந்தணர்களை கொன்று திங்க முற்பட்டான். அப்போது அந்தணர்களது கையில் இருந்த வேத நூல், மாந்தோல் ஆசனம் மற்றும் அவர்கள் அணிந்திருந்த பூநூல் இவைகளை கண்டதாலும் தொட்டதாலும் அவனுக்கு புத்தி தெளிந்தது. பூர்த்தியும்னன் தான் செய்த பெண் கொலை, பிராமணர்கள் கொலை இவைகளில் பாவ ஆத்மாவாக ஆகிவிட்டதை உணர்ந்தான். பிரம்மஹத்தி தோஷம் அவனை பற்றவே அவன் பெரும் பாவத்திற்கு ஆளாகி காட்டிலே அலைந்து திரிந்தான். அவன் சாக்கல்யா என்ற தவ முனிவரை ஒரு நாள் காண நேர்ந்தது. அவரிடம் சென்று தான் செய்த தவறுகளுக்கான வருந்தி பாப விமோசனம் கேட்டான். அந்த முனிவர் 5 கருப்பு துணிகளை கொடுத்து அவனை உடுத்துக்கொள்ள சொன்னார். kasi க்கு சென்று கங்கையிலே நீராடி விஸ்வநாதரை தரிசித்தால் பாப விமோசனம் கிடைக்கும் என்ற வழியை கூறினார். அவனும் முனிவரிடம் ஆசி வாங்கியபடி kasi நகருக்கு சென்றான். அவன் kasi மண்ணை மிதித்ததும் அவன் உடுத்தி இருந்த 5 கருப்பு துணிகளில் ஒரு துணி வெண்மையாகி விட்டது. கங்கையிலே மூழ்கி எழுந்தான். அவன் கண் முன்னே ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. இறந்த அவனது மனைவி அவனது கைகளை பிடித்துக் கொண்டு உடன் எழுந்தாள். அப்பொழுது மற்றொரு கருப்பு ஆடை வெண்மையாகி விட்டது. 2 வெண்மை ஆடைகளையும் கங்கையிலே அவிழ்த்துவிட்டு 3 ஆடைகளுடன் கரையேறினான். கரையேறிய அவனுக்கு இரண்டாவது அதிசயம் காத்திருந்தது. இவனால் கொல்லப்பட்ட 4 அந்தணர்களும் கரையில் நின்று தம்பதிகள் இருவரையும் வரவேற்றனர். அவனது பாவம் தீர மந்திரம் ஓதி அக்ஷதையிட்டு ஆசீர்வதித்தனர். மூன்றாவது ஆடையும் வெண்மையாகி விட்டது. கணவன் மனைவி இருவரையும் மணிகர்ணிகா கட்டத்தில் அவர்களை முழுகச் சொன்னார்கள். அவனும் அவ்வாறு செய்ய நான்காவது ஆடையும் வெண்மையாகி விட்டது. பின்பு கோவிலுக்கு தம்பதி சமேதராக சென்று விஸ்வநாதரை தொட்டு பக்தியுடன் வழிபட அவனது ஐந்தாவது ஆடையும் வெண்மையாகிவிட்டது. அவனது பாவங்கள் எல்லாம் நீங்கி அவன் புனிதனாகிவிட்டான். விஸ்வநாதர் ஆலயத்தின் முன்பு அவர்கள் இருவரையும் அவனது எதிரிகள் அன்புடன் வரவேற்றனர். நாட்டிற்கு அழைத்து சென்று அவனது அரசை அவனிடமே கொடுத்து மீண்டும் பூர்த்தியும்னனை அரசனாக்கினார்கள். எனவே கங்கையிலே மூழ்கி kasi visvanathரை தொட்டு தரிசித்தால் கொடிய பாவங்கள் நீங்கிவிடும் என்று இப்புராண கதை நமக்கு விளக்குகிறது. எனவேதான் kasi க்கு வரும் பக்தர்கள் தம்பதிகளாக இரு ஆடைகளை அணிந்து கங்கையிலே மூழ்கி ஓர் ஆடையை கங்கை நீரில் விட்டுவிட வேண்டும் என்ற வழக்கம் ஏற்பட்டது. கரைக்கு வந்த அந்தணர்களை தரிசித்து அவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். பின்பு விஸ்வநாதர் ஆலயம் சென்று விஸ்வநாதரை தொட்டு வழிபட வேண்டும் என்ற மரபு வந்தது. அவ்வாறு செய்தால்தான் நாம் நம்மையும் அறியாமல் செய்த பாவங்கள் நம்மை விட்டு விலகிவிடும். இத்தலம் பற்றி மேலும் பல சிறப்பு அம்சங்களையும் அன்னை விசாலாட்சியின் பெருமைகளையும் நாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.